வணக்கம் அன்பர்களே, மீண்டும் இன்னொரு வாழ்வும் வளமும் நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு கனிவுடன் கொண்டு வருவது கிள்ளானிலே செயல்படும் மணியியல் மாளிகை அபூர்வாஸ். அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் முனைவர் கோ பரமசிவம் அவர்கள். இவர் விரிவான ஆழமான அறிவுடன் இந்த வியாபாரத்திலே இந்த தொழிலில் ஈடுபட்டு வருவதை கடந்த நிகழ்ச்சியிலே சுட்டிக்காட்டினார், விரிவாக பேசினார். முதல்ல வன முகமன் கூறுகிறேன் டாக்டர்.
இந்த நிகழ்ச்சியில எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த வேளையில வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு ஈஸ்வரன் அருளால இந்த நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம்.
நன்றி டாக்டர். போன நிகழ்ச்சியோட தொடர்ச்சியாக நாம் இப்போ விரிவாக பேசினோம். வைரத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த வைரத்தை வந்து மோதிரங்களாக அணிவது அது யாருக்கு பொருத்தமாக இருக்கும் என்றும் சொன்னீர்கள் நீங்கள். மகிழ்ச்சி. இப்போ தங்கத்தின் விலையோ கிடு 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 கிடுன்னு உயர்ந்துகிட்டே போகுது. அதனால அதுக்கு ஒரு மாற்று வழி ஏதாச்சும் உங்களோட சிந்தனையில் இருக்கிறதா?
உங்களுக்கெல்லாம் ஒரு தகவலுங்க. நான் இந்த தொழிலை தொடங்கக்கூடிய நேரத்துல, அதாவது முதல்ல வந்து இந்த ரத்தின பரிவர்த்தனையை தொடங்கி இந்த தங்க பரிவர்த்தனை தான் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு கிராமோடைய விலை இருபத்தி ஏழு வெள்ளிங்க.
அன்று
அப்ப ஒரு கிலோ வந்து ரெண்டு கிலோ வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு சாதாரணமா வந்து நம்ம பத்திரங்கிட்ட கொடுத்து செஞ்சிருவோம். இப்போ அப்படிலாம் கதையே கிடையாதுங்க. ஏறக்குறைய நைன் ஒன் சிக்ஸ் தங்கத்தினுடைய விலை ஏறக்குறைய இப்போ வந்து ஐநூறு ரிங்கிட்ட தொடக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம அந்த இந்த நிகழ்ச்சியை படைத்து கொண்டு இருக்கிறோம்.
சூழ்நிலை.
எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், பத்து கிராம் தங்கத்துல செய்யணும் ஐயாயிரம் வெள்ளி ஒரு மோதிரத்துங்க. முன்ன வந்து தங்கம் விலையே விலையே கிடையாதுங்க, ரத்தனத்துக்கு தான் விலை கூடங்க. அப்ப கல்லு தான் விலை கூட.
ஆமா ஆமா. ம்.
கல் வந்து மூவாயிரம் நான்காயிரம் ஐயாயிரம் இங்கிட்டு பத்தாயிரம் ஒரு லட்சம் வெள்ளி கூட கல் இருந்துச்சுங்க.
தரத்துக்கு ஏற்ப.
ஆனா இப்போ அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. இப்ப தங்கத்தோட விலை தான் கூடியா இருக்கு. இப்ப கனக புஷ்பராக நீங்க வாங்குறீங்கன்னா மூணு கேரட் வைரம், மூணு கேரட் தங்க கனக புஷ்பராக நல்ல சிறந்ததா வாங்குனீங்கன்னா கூட ஆயிரத்தி ஐநூறு ரிங்கிட்டு அப்படியே அன்ஹீட்டட் நேச்சுரல் எல்லோ சஃபயர்னு வச்சுங்களேன். மூணு கேரட்னா நாலாயிரத்தி ஒண்ணூறு வெள்ளி. ஆனா தங்கத்துல நீங்க வந்து பத்து கிராம் தங்கத்துல நீங்க செய்றீங்கன்னா ஐயாயிரம் வெள்ளி போயிடுச்சு பாருங்க. ஐயாயிரம் வெள்ளி தங்கத்தோட விலை, நைன் ஒன் சிக்ஸோட விலை. அதுக்கு ஒரு தொழிலியல் கட்டணம்னு ஒண்ணு இருக்குல்ல, கூலி சேதாரம்லாம் கிடையாதுங்க மலேசியாவில்.
ஆமா ஆமா. ம்.
ஆனா தொழிலியல் கட்டணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ஒரு எழுநூத்தி ஐம்பது வெள்ளி வைங்களேன், எட்நூறு வெள்ளி. அப்பனா மோதிரம் மட்டும் ஆறாயிரம் வெள்ளிக்கிட்ட வந்துடுதுங்க. கல்லோட விலையை ஒரு நாலஞ்சாயிரம் மூவாயிரம், நீங்க ஆயிரம் வெள்ளி ரிங்கிட்டு கூட ஒரு சின்ன ரத்தனத்தை வாங்கலாம் பாருங்க கனக புஷ்பராகத்தை. ஆனா இப்போ அந்த காலத்தினுடைய சூழல் அப்படி மாறி இருக்குங்க. ஆனா நம்மளுடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்படுகிறதுனா, மிக சிறந்த உலோகம், அதாவது இந்த பிரபஞ்சத்தில ஈர்ப்பு செய்யக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா தங்கத்துக்கு.
ம்.
அடுத்தபடியா the next option, இரண்டாவது தேர்வாக இருக்கக்கூடியது வெள்ளி அப்படின்னு சொல்லப்படுகிறது.
கட்டம். வெள்ளி.
அதன் பிறகுதான் அந்த பஞ்சலோகம்லாம் வருது. பஞ்சலோகத்துல நீங்க கலக்கணும்னா இப்ப பாருங்க, பஞ்சலோகம்னா ஐந்து உலோகம் கலக்கணும்.
ஆமா, சரி சரி சரி.
தங்கம் கலக்கணும், இரும்பு கலக்கணும், ஈயம் கலக்கணும், செம்பு கலக்கணும், வெள்ளி கலக்கணும். இந்த அஞ்சு பொருளும் வந்து சேரணும் சரியா. அது சேருவதற்கு அது பெரிய டெக்னாலஜி பாருங்க. நம்ம சொல்லலாம் சுத்தமான ஐம்பொண்ணுல செய்யறோம் அப்படின்னு. லேப் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா தான் தெரியாது சுத்தமான ஐம்பொண்ணாங்க.
இவ்வளவு பிரச்சனையெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது பாருங்க. சுத்தமான ஐம்பொன்ல நீங்க செய்யறதா இருந்தா அது ஏறக்குறைய வந்து ஒரு கிராம் வந்து அது இரநூறு முந்நூறு வெள்ளிக்கிட்டு போயிரும் பாருங்க. நான் என்ன சொல்றேன்னா, மிக சிறந்தது வெள்ளியில செஞ்சுட்டு போயிருங்க. வெள்ளி வந்து விலை குறவு பாருங்க. இப்ப இன்னைக்கு ஒரு கிலோ வெள்ளி அப்படின்றது ஐந்து ஐந்தாயிரம் ரிங்கிட்டுக்குள்ளதான் இருக்கும் பாருங்க. அப்படியே நீங்க வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய வேலையில ஒரு கிராமுக்கு வந்து பத்து பன்னெண்டு வெள்ளி தான் வரும் பாருங்க. இருபது கிராம்ல செஞ்சீங்கன்னா கூட முந்நூறு நானூறு வெள்ளி தான் வரும். கூலியெல்லாம் சேர்த்து தொழிலில கட்டணம் எல்லாம் சேர்த்து ஒரு ஐநூறு வெள்ளிக்குள்ள ஒரு மோதிரமே அடக்கமாயிரும். ஐயாயிரம் வெள்ளிக்கு வேற விஷயம் தங்கத்துல, வெள்ளியில ஐநூறு ரிங்கிட்டு அறுநூறு ரிங்கிட்டுக்குள்ள நல்ல அற்புதமா மோதிரமா செஞ்சிடலாம். அதனால the next option, அடுத்த தேர்வு நம்மளுக்கு வந்து ஒரு ராசிகள் தேவை. உங்களுக்கு ராசிக்கு உங்க ரா ஏதாவது ரத்தனம் போ அணியலாம் அப்படின்னு இருக்கீங்க, அது நம்மளுடைய பாரம்பரியங்க. அது வந்து அவசியம்ன்றதை விட அது ஒரு பாரம்பரியம், ஒரு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மனித வாழ்க்கையில இதெல்லாம் வந்து நம்ம அணியக்கூடிய ஒரு விஷயங்க. நம்ம முன்னோர்கள்லாம் அணிஞ்சிருக்காங்க பாருங்க, தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் இதெல்லாம் அணிஞ்சிருக்காங்க பாருங்க. அதனால வெள்ளியில செய்து அணியலாம் பாருங்க. இப்ப இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய தேர்வு இவ்வளோ விலையா இருக்கிறது, முடியல பரவாயில்ல வெளியில செய்யுங்க. வெளியில செய்துட்டீங்கன்னா நாளை ஒரு நாள் நீங்கள் வந்து தங்க விலை இறங்குது அல்லது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் பெயரால ஏதாவது வந்து கிடைச்சிருச்சு கையில, நீங்க தங்கத்துக்கு மாத்தணும்னா இதே கல்லை அப்படியே மாற்றி, இப்ப நீங்க பாருங்க இந்த வெள்ளியில இருக்கு, இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் அதே கடையில கொடுத்து இதை எடுத்து எனக்கு தங்கமா செஞ்சு கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. ரத்தனம் எப்போதும் ஒவ்வொரு வருஷமும் பத்து சதவீதம் விலை ஏறிக்கிட்டே இருக்கும். தங்க விலை ரொம்ப சீக்கிரமா ஏறுது, ஆனா ரத்தன விலையே ஏறுங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக திட்டவட்டமாக எல்லா ரத்தனங்களோட விலை ஏறும், including Rapoport report for diamonds. இந்த பெல்ஜியம் பெல்ஜியம்ல நீங்க வந்து வேற அமெரிக்காவில கிடைக்கக்கூடிய வைரங்கள் எந்த வைரமா இருந்தாலுங்க இந்த ரேப்போபோர்ட் ரிப்போர்ட்டுன்னு தான் பார்த்து நம்ம மதிப்பீடு பண்றோம். அந்த அளவுல அதுவும் விலை ஏறும், கண்டிப்பா விலை ஏறும். தங்க விலை ஏறிடுச்சு. அதனால வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், வெளியில கட்டிங்க, உங்களுக்கு தேவை ஏற்படக்கூடிய வேலையில நீங்க வந்து அதை தங்கத்துல மாத்திக்கலாம். ஒண்ணு புளூ சபயர், நீல ரத்தனங்கள், மரகதங்கள், வைரங்கள் வெள்ளியிலேயே நேரடியாக கட்டிடலாம், வெள்ளியிலேயே தொடர்ச்சியாக நீங்க அணியலாம்.
ம்.
கனக புஷ்பராகம் மாணிக்கம்னு சொல்லக்கூடிய கல்லுக்கு தான் வந்து தங்கம் அப்படின்னு தேவைப்படுது. இப்போதைக்கு நீங்க வந்து வெள்ளியில கட்டிக்கலாம், பிறகு நீங்க வந்து அதை தங்கத்துல மாத்தி அணிந்து கொள்ளலாம்.
சரி, இப்படியே பேசிட்டு வரும்போது ஒரு உங்களோட ஒரு வாக்கியத்தை கேட்டேன், ஒரு நாள் தங்க விலை குறையும் போதுன்னு. நீ கேட்க இனிமையாக இருக்கிறது. தங்க விலை எங்கெங்க குறையுது? குறைஞ்சிருக்குதா? அது ஏறிக்கிட்டே தான் போகுது.
ஏறும்.
ம்.
இங்க பாருங்க, முதல்ல இதை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஜாதகம்ன்றதை கொஞ்சம் பாருங்க.
ம்.
ஜாதகத்துல சென்ற வாரத்தில் சொன்ன பொழுது இந்த வருஷத்துல விமான விபத்துக்கள், புவியியல் காரணமாக ஏற்படக்கூடிய நில அதிர்வுகள், இயற்கை பேரிடர்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் கூடி காட்டப்பட்டது.
ம் ம்
நம்ம நம்ம நிகழ்ச்சியில சொல்லியிருந்தோம். தங்க விலை குறையுமா அப்படின்றது இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் கடக ராசிக்கு பயிற்சி ஆகுங்க. பொன்னவன் என்று சொல்லக்கூடிய மங்களமான பிரகஸ்பதி கிரகம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை உச்சம் பெறுவார் கடகத்துல. அவர் அந்த காலகட்டத்தை தாண்டி வரக்கூடிய வேலையிலங்க குறைவதற்கு உண்டான வாய்ப்பு ஏதாவது இருக்குமா? எதிர்மறையான ஒரு விஷயமா கூட இருக்கலாம், இதெல்லாம் நடக்கிற விஷயமா இருக்குங்க. ஆனா குறைவதற்கு ஏதாவது சாஸ்திர பூர்வம் ஏதாவது ஒரு அறிகுறி இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இருக்கும். அதாவது ஏன்னா குரு உச்சம் பெற்றா, அந்த குரு உச்சம் பெற்றா அந்த சூழ்நிலைகள் கொஞ்சம் மாறலாம். கொஞ்சம் ஒரேடியா நீங்க இறங்க முடியாது, இருபத்தி ஏழு வெள்ளிக்கெல்லாம் வராது,
ஓரளவு ஓரளவு இடையில
ஓரளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்பதான் உங்க நீங்க அண்மையெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்தியாவுல ஒரு இடத்துல வந்து பெரிய தங்க வயலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எத்தனையோ மெட்ரிக் டன் இருக்கும்னு சொல்றாங்க. இன்னும் பல நாடுகள்ல அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு இப்போ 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 இருக்கக்கூடிய நெருக்கடி தாங்க அந்த தங்க விலைக்கு ஒரு காரணமாக இருக்கிறது.
ம்
அனைத்துலக ரீதியான நெருக்கடியே இந்த தங்க விலை ஏறுவதற்கு ஒரு ஒரு காரணமாக இருக்குது. இந்த நெருக்கடி இல்லைன்னா இந்த தங்க விலை இவ்வளவு சீக்கிரம் ஏறிக்காது. பாருங்க, ஒரு ஐந்தாறு நாட்களுக்கு முன்னாலங்க பார்க்கும்போது தங்க விலை வந்து தங்கத்தினுடைய விலைங்க நானூற்றி ஐம்பத்தி நான்கு ரிங்கிட் இருந்துச்சுங்க. திடீர்னு பார்த்தா நானூத்தி தொண்ணூத்தி ஆறு நான்கு ரிங்கிட் வந்துச்சுங்க. இந்த மாதிரிலாம் தங்க விலை ஏறாதுங்க.
ம்
இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு சூழ்ச்சி முறையில ஏத்தன மாதிரி இருக்குதுங்க இந்த விலையெல்லாம் பாக்குறது.
ம்
ஆனா எப்படி ஏறுனுச்சோ அப்படி இறங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறதுல தப்பே கிடையாது. மனிதனோட எதிர்பார்ப்பு தானுங்களே, நடக்குதா இல்லையான்றது வேற விஷயம்.
ஆமா.
ஆனா எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கலாம், எனக்கு இருக்கலாம், உங்களுக்கு இருக்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால், அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுமானால், இயற்கை சூழல் நமக்கு அப்படி ஒரு ஒத்துழைப்பு இருக்குமானால் சிறப்பா இருக்கும்.
ம் சரி.
இப்பயும் நீங்கெல்லாம் வந்து வருத்தப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. இங்க பாருங்க, தங்க விலை ஏறிடுச்சுன்னு நீங்க வருத்தப்படுறீங்களா? நான் சந்தோஷப்படுறேன்.
இல்லையே,
ஏன் தெரியுங்களா? சொல்லுங்க ஏன்னு.
உள்ளத்தையும் உள்ள என்ன இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இங்க பாருங்க, பொதுவான விஷயங்க, தங்கத்தை ரொம்ப அதிகமா வாங்கி சேர்த்து வச்சிருக்குது நம்ம ஆளுங்க தான் நிறைய வாங்குவோம்.
ம்.
அந்த காலத்துல இருந்துங்க சும்மா ஒரு ஒரு குண்டு ஊசியாவது வாங்கி வைடா அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கம் எல்லா வீட்லயும் தங்கம் இருக்கும். இந்த தங்கம் யாருக்கிட்ட ரொம்ப அதிகமா இருக்குன்னா நம்ம ஆளுங்கிட்ட தான் ரொம்ப அதிகமா இருக்கும். விலை ஏறுனுச்சுன்னா நம்ம ஆளுங்களை கொஞ்சம் வசதியா வந்தாங்கன்னு தான் அர்த்தம்.
ஆமா.
ஆமா தானுங்களே, விற்க மாட்டாங்க.
ஆனா அவங்க விற்க மாட்டாங்களே, வச்சிருப்பாங்க பொருளாதார ரீதி.
ஆனா ஏதோ பொருளாதார ரீதியா வசதியா வந்திருக்காங்க இல்லையா?
ம்
இதை சொல்லி ஒரு விஷயத்தை உங்களுக்கு எல்லாம் சொல்லணும். எனக்கு தெரியும்
ம்
சில பேருக்கு வந்து இது நான் சொல்றது வந்து ஏற்புடையதாக இருக்காது. ஆனாலும் நான் சொல்றேங்க, நீங்க வந்து இப்போ தங்குக்குலானா இருக்கிறது, மஸ்ஜித் இந்தியா இருக்கிறது, லெபோ அம்பாங்க இருக்கிறது, நம்ம நம்ம ஆளுங்க தான் நிறைய பேர் கடை வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா.
நீங்க நம்மவர்கிட்ட வாங்கக்கூடிய தங்கத்துக்கும் பெரிய பேரங்காடிகளை நீங்க போயிட்டு பிரபலியமான நிறுவனங்கள்ல நீங்க வாங்கக்கூடிய தங்க விலைக்கும் வித்தியாசம் இருக்குது.
நிறுவனங்களுக்கு. ம்.
ஆமாவா இல்லையாங்க?
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நார்மலா நம்ம ஆளுங்க நம்மவர்களுடைய கடையில வாங்கினீங்கன்னா ஒரு இருபது ரிங்கிட்டு இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு கிராமுக்கு குறவா இருக்குங்க. பிரபலியமான போய் பார்த்தீங்கன்னா பத்து ரிங்கிட்லேருந்து இருபது ரிங்கிட் வரைக்கும் கூட தான் இருக்குங்க.
ம்.
என்ன சொல்ல வரேன் தெரியுங்களா? நம்மவர்கள் நம்மவர்களுடைய கடையில போய் வாங்குங்க. இப்பவும் சொல்றேங்க, நீங்க எங்ககிட்ட வந்து வாங்கணும்னு நான் சொல்லலைங்க. நம்மவர்கள் நம்மவர்களுடைய கடையில போய் வாங்குங்க. அதுவே நமக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நன்மையாகும். நிறைய பேர் காய்கறிகள்லாம் வித்துட்டு இருக்காங்க. நமக்கு நாமே துணை, நம்மை நாம் உயர்த்தி கொள்வதற்கு இது ஒரு சந்தர்ப்பங்க. எல்லாரும் நம்மவர்கள் நம்ம நம்மவர்கிட்ட போய் வாங்குங்க, அது சிறப்பா இருக்கும்.
இப்போ இந்த வெள்ளி பற்றி நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்களா? இது வந்து அன்பளிப்பா செய்வதற்கு நிறைய பொருட்கள் இருக்குமே அபூர்வாஸ் நிறுவனத்துல.
ஆமாங்க, பாருங்க, இங்க பாருங்க, இது மரகத மோதிரங்கள், நூத்துக்கணக்கான மோதிரங்கள் மரகதத்திலையும் நீளத்திலையும் செய்து வச்சிருக்கு.
ம்.
இது மட்டும் இல்லைங்க, அபூர்வாஸ் நிறுவனத்தில் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மோதிரங்கள் இருக்குது. முப்பத்தி ஏழு வருஷம் பாரம்பரியத்தை கொண்டதுங்க அபூர்வாஸ் நிறுவனம். அதனால எங்க வேற ப்ளூ தப்பைஸ், எமெத்திஸ், எமெத்திஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கல் வந்து சௌகாந்தி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. இப்பெல்லாம் வந்து எமெத்திஸ் வந்து அழகா பட்டை தீட்டி கட்சி போவாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க வெள்ளியில கட்டி. அது ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்குது. எமெத்திஸ் அப்படின்றது காதலின் பரிசுன்னு சொல்லுவாங்க. காதலர்களுக்கு அன்பு பரிசா கொடுப்பதற்கு எமித்திஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனம் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பைபிள்ல ஓல்ட் டெஸ்டமெண்ட் படிச்சு பாத்தீங்கன்னாங்க, அவர் வந்து நம்ம ஆத்தை கடந்து போகக்கூடிய வேலையில அவருடைய நெஞ்சு பகுதியில பட்டைகள் எல்லாம் வந்து எமித்திஸ் கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி ஆத்தை அவர் கடந்து போகக்கூடிய வேலையில டென் கமாண்ட்மெண்ட்ஸ் படம் பாத்தீங்களா அந்த காலகட்டத்துல, அதெல்லாம் அந்த அந்த கதையில வரும்.
ம். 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 ம்.
அப்ப அந்த இதுதாங்க அந்த எமித்திஸ். இதெல்லாம் வெள்ளியில கட்டி நூற்றுக்கணக்கான வெள்ளியில பெண்டனாகவோ அல்லது இந்த மாதிரி முத்துக்களாகவோ என்ன வேணாலும் செய்தி நிறைய இருக்குங்க வெள்ளியில. அதனால அதெல்லாம் நீங்க தேர்வு செய்யலாம். இது மட்டும் இல்லாம பெண்டன் அல்லது தோடுகளாக நீங்க வெளியில செய்யறதா இருந்தாலும் அந்த ஏற்பாடெல்லாம் இருக்குங்க.
ம்.
அதனால இதெல்லாம் சாதாரணமாகவே அபூர்வாஸ் நிறுவனத்துல கிடைக்கும். ஏன்னா இந்த ரத்தினங்களுக்கு பஞ்சம் இருக்காதுங்க. நீங்க வந்து ஒரு நீல ரத்தினம் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரிங்கிட்ல நல்லதா வேணுங்க, உலகத்தின் மிக சிறந்ததா வேணும் அப்படின்னா best blue sapphire unheated certified ஜிஆர்எஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னா கூட கொடுக்க முடியும். வைரம் ஒரு கேரட்ல வேணுங்க எனக்கு, அது நல்ல விவிஎஸ் குவாலிட்டி, அப்படியே டிஇஎஃப் கலராக இருக்கணும், ஏதாவது ஒரு நல்ல டிசைன்ல அதை செய்யணுமா, எல்லாம் முடியுங்க. மாணிக்கம் வந்து ஐம்பதாயிரம் ரிங்கிட்டு அறுபதாயிரம் ரிங்கிட்டா இருந்தாலும் முடியுங்க. இல்லைங்க, அவ்வளோ வசதியெல்லாம் கிடையாதுங்க. மாணிக்கம் வந்து சும்மா அந்த சாதாரணமான, ஆனால் கல் ஜாதி கல்லாக இருக்கணும், ஆனால் ரொம்ப விலை இல்லாததாக இருக்குன்னா இந்த மாதிரி பார்க்கலாங்க. இந்த மாதிரி மாணிக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப விலை இல்லைங்க. ஆனால் இது மாதிரி ரொம்ப சிறந்த மாணிக்கம், அந்த மாதிரி பெரிய மாணிக்கம்லாம் வந்து லட்சக்கணக்காக வெளியே போகும். ஆனால் இதெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரிங்கிட்லேயே கிடைச்சிருங்க. அது மாதிரி என்ன விலையில வேணாலும் கிடைக்குங்க. ஆனால் தரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒளி ஊடுருவக்கூடிய தன்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, உள்ள எந்த விதமான குளறுபடிகளும் இல்லாம, அந்த அசுத்தங்கள் இல்லாம, அது அது நீர்க்கோர்க்கைகள் இல்லாம, துகள்கள் இல்லாம, கரும்புள்ளிகள் இல்லாம இருந்தா அது ரொம்ப சுத்தமா இருந்துச்சுன்னா அது ரொம்ப விலைகள் அதிகமாக இருக்கும்.
ம்,
அதாவது அந்த வைரத்துக்கெல்லாம் சொல்லக்கூடிய வேலையிலேயே இந்த கரும்பு புள்ளிகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் விலை கூட அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல முத்துக்களுக்கு வந்து துளை எதுவும் இல்லாம இருக்கும், மணல் எதுவும் உள்ள சிக்கி இல்லாம இருக்கணும். இயற்கை சூழல்ல இந்த கடல்ல ஏற்படும் இல்லையா சூழல் சூழல் அந்த சுழல்ல வந்து இந்த முத்துக்கள்லாம் மாட்டி அது வந்து ஒரு மாதிரியான ஒரு பொறி தட்டி போயிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் இல்லாம இருந்தா அது சிறந்த முத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, அப்படின்னு வரும்போது தரம் இங்க வந்து நம்ம முடிச்சிட்டோம்.
ஆமா,
தரமான பொருளை வாங்குவதற்கு தான் வாடிக்கையாளர்கள் விரும்புவார்கள். இந்த தரத்துக்கு அபூர்வாஸ் உத்தரவாதம் அளிக்கிறது.
அபூர்வாசில தரம் என்பது நிரந்தரங்க, எப்போதும் நிரந்தரமா இருக்கக்கூடியதுதான் நம்மளுடைய தரம். அதனால அந்த பொருட்களை சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க விலை கூடுதலா இருக்குதுங்க அப்படின்னு. ஆமா, இது சில பொருள்ல நீங்க வந்து சாதாரணமா கடை ஓரங்கள்ல ஐந்தடிகள்ல கூட சில இடங்கள்ல விற்பாங்க பாருங்க. ஏதோ விற்கக்கூடிய வேலையில ச இதெல்லாம் குறைவா இருக்குங்க அப்படின்னு. அது அது என்ன தரம் அப்படின்றது ஒண்ணு இருக்குங்க.
ம்.
அது இப்ப வந்து நம்ம எல்லாம் இது செய்யக்கூடிய வேலையிலே ஒரு மோதிரம் செய்யணும்னா அந்த மோதிரம் செய்யறதுக்கு ரெண்டு நாள் ஆகுங்க. அப்ப அந்த ரத்தினம் வந்து ஏறக்குறையனாச்சு நம்ம உபயோகப்படுத்துவதற்கு உண்டான ஏற்புடைய தரமுடையதாக இருக்கணுங்க. சும்மா உடைஞ்சு போனது, உபயோகப்படுத்த முடியாதது, திருப்பி பட்டை தீட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனங்களை நம்ம போய் மோதிரமா செய்ய மாட்டோம். பழுது உள்ளதை செய்ய மாட்டோங்க. பழுது இல்லாம இருக்கக்கூடியதை நம்ம மோதிரங்களாக செய்வோம்.
உண்மை. ஆக நம்மளுடைய நிகழ்ச்சியிலும் ப- பழுதில்லாத தகவல்களை பகிர்ந்து கொண்டே இருக்கின்றோம். மக்களுக்கு வேண்டிய தகவல்களை நம்முடைய வாழ்வும் வளம் நிகழ்ச்சியிலே வாரந்தோறும் நீங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றீர்கள். இந்த தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் கொண்டு போய் இணைப்போம். இப்போதைக்கு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.